அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது மாசி மாதத்திற்கான கோச்சார பலன்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு இந்த மாசி மாதத்தில் பண்ணால் சிறப்புகளையும் மேன்மைகளும் கொடுக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். கொண்ட கொள்கையை அடையிற வரைக்கும் எப்பயும் தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு குணம் கொண்ட கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசியில் உச்சம் அடையக்கூடிய ராசி. அது மட்டும் இல்லாமல் மூலத்திரிகோண ராசியும் கூட. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து சுறுசுறுப்பாகவும் மூளைக்கு அதிக வேலை கொடுக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்களாகவும் இருக்காங்க. இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் புதன் எனக்கூடிய புதன் பகவான் 6, 7, அதேமாதிரி 5, 6, 7 இந்த 3 ராசியிலையுமே சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முற்பாதையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்னால சிறு சிறு பிரச்சனைகளும் சிறு சிறு அவமானங்களும் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் கடன் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் தகுந்த எச்சரிக்கை மிகுந்த கவனத்துடன் செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பேங்க் லோன், EMI இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து மறந்து கூட அந்த தேதியை தள்ளி போயிடக்கூடாது. ஏன்னா அதனால் வந்து உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளும் விரயங்களும் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சரி, என்ன எடுத்த உடனே பயன்படுத்துகிறீங்க, கடன்ன்றீங்க, அதன்றீங்க, இதன்றீங்க அப்படின்னு கிடையாது. ஆனாலுமே இருக்கக்கூடிய இந்த இதுதான். ஏன்னா நிறைய பேருக்கு தசாபுக்தி அப்படின்றது சரியில்லாமல் இருக்கும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கோச்சாரத்தில் வந்து நிறையவே ஏற்படும். அதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வியாபாரம் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும், தொழில் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் ஆனும்பொழுது நிச்சயம் நல்ல அருமையாக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு வேலையாட்களுடைய சப்போர்ட், அதே மாதிரி ஹையர் அஃபிஷியல்ஸுடைய சப்போர்ட் வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்களுடைய திறமை மேலேயும் உங்களுடைய பர்ஃபெக்ஷன் மேலேயும் அவங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை உண்டு. ஜென்ரலாகவே இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எப்போவுமே வந்து ஒரு 4 பேர் இருந்தாலுமே இவங்களுக்குன்ட்டு ஒரு யூனிக்கான ஒரு பாதையை செலக்ட் பண்ணக்கூடியவங்க. அதாவது இவங்களுடைய வழி தனி வழி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாமர்த்தியமான ஒரு வழியில் வந்து இவங்க பயணம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த ஒரு பயணம் இவங்களுடைய இந்த சாமர்த்தியமான வழி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வழினாலேயே இவங்க வந்து பிரபலம் அடைவாங்க அந்த கன்னிராசிக்காரங்க. இந்த மாதம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகள்னால சிறு சிறு சங்கடங்களும் சஞ்சலங்களும் ஏற்பட்டாலுமே வியாபாரம் உத்தியோக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு வருமானம் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் சில சில சண்டை சச்சரவுகள் வந்தாலுமே அது எல்லாமே வந்து ஒரு நீங்கள் வந்து கண்டுக்காமல் அப்படியே வந்து அதை வந்து சுமூகமான முறையில் நீங்கள் பேசி தீர்க்கிறதுனால அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பூர்வீக வம்பு வழக்குகள், பூர்வீக சொத்து வம்பு வழக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப கவனமோடு இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு சூழ்நிலை சரியில்லாததுனால உங்களுக்கு எதிராகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எல்லா விஷயத்திலுமே ரொம்ப எச்சரிக்கையாகவும் ரொம்ப கவனமாகவும் இந்த சொத்து விஷயங்களில் நீங்கள் கையாள்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் அதை வந்து கவனத்தோடு செயல்படாமல் நீங்கள் அதை கையாள மறந்துட்டீங்க அப்படின்னும்பொழுது வேற ஒரு ஆள் முந்திப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது எதிரணியாக இருக்கலாம், கூட்டணியாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்பொழுது அந்த மாதிரி முந்திக்கும்பொழுது உங்களுக்கு வந்து அதனால் ஒரு மன வருத்தம் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு வருத்தம் ஏற்படுவதற்கு நீங்கள் வழி விடாமல் நீங்கள் விட்டால் தான் உங்களுக்கு வருத்தம் வரும். நீங்கள் விடாமல் நீங்கள் வந்து அதற்கான இதை முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது, வெற்றி நிச்சயம் வரும், அதனால் சந்தோஷமும் வரும் அப்படின்றது தான் அங்கே சொல்லப்படுது. ஆனாலும் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் ஜாகிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லுமே வந்து நீங்கள் எச்சரிக்கையோடு பயணம் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து பெரும்பாலுமான ஆபத்துக்கள் வந்து தவிர்க்கப்படும். ஏன்னா இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை, அதே மாதிரி இந்த சூரியன் சனி செவ்வாய் சேர்க்கை, இதெல்லாமே வந்து ஜோதிடத்தில் வந்து ரொம்ப அந்த அளவுக்கு உயர்ந்த சேர்க்கைகளாக சொல்லப்படலை. அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்துல பார்த்திங்கன்னா சூரியன் சனியோடைய சேர்க்கை இருக்குது. அவங்க ரெண்டு பேருமே 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால தூக்கத்தினால் பிரச்சனை வரும். தூக்கம் இல்லாமல் நிறைய பேருக்கு கண் எரிச்சல், உஷ்ண சம்மந்தப்பட்ட வியாதிகள் எல்லாமே வரலாம். அதே மாதிரி நிறைய பேர் எப்படி தூங்காமல் இருப்பாங்கன்னா கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை யோசிச்சு யோசிச்சு தூங்காமல் இருப்பாங்க. ஸோ அதனால் என்ன ஆகும்னா பயணத்தின் போது உங்களுக்கு அந்த ஒரு களைப்பு தெரியும். அதனால் பயணத்தின் போது நீங்கள் கவனம் சிதறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பயணங்களின் போது ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனத்துடையும் நீங்கள் பயணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கான உடைமைகளை எல்லாமே வந்து நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிறதும், உங்களுக்கு சம்மந்தப்பட்ட பொருள்கள் எல்லாமே நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் சில சிலது இருந்தாலுமே, சில சில கருத்து வேறுபாடுகள் இப்போ இருந்தாலுமே அது எல்லாமே வந்து ஒரு சர்வசாதாரணமாக வழக்கமாக வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் தான். அதை நினச்சி நீங்கள் வருத்தமாக கவலையோ அடைய வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. மேலும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு புதுசாக வேலைக்கு தேடுறவங்க, அதே மாதிரி நாங்கள் இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விரும்பிய இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம் இது எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் அமையும். அதனால் வந்து நீங்கள் வந்து இடம் மாறுறதோ, உத்தியோகம் மாறுறதோ, இல்லை வந்து வீடு மாறுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி உங்களுடைய இப்போ மகனோ மகளோ இந்த மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா, அதாவது கன்னிராசிக்காரங்களுடைய மகன் மகள் அந்த மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து வரன் கை கூடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி கன்னிராசிக்காரங்களுக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். அதாவது இந்த மாதத்தின் பிற்பாதியில், முற்பாதியில் இந்த பிரச்சனைலாம் இருக்கும், கொஞ்சம் தலை தூக்கும். பிற்பாதியில் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதேமாதிரி உங்களுக்கு இந்த ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த நஷ்டங்கள் வந்து இப்போ படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் வந்து அதில் கற்றுக்கிட்டு அதில் ஒரு நல்ல ஒரு நிலையை அடைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குன்றதுனால நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களில் வந்து உங்களுடைய புத்தியை வந்து ரொம்பவே நல்லா பயன்படுத்தி நல்ல ஒரு லாபங்களையும் நல்ல ஒரு அனுபவத்தையும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருக்கும். ஆல்ரெடி ஏதாவது ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்பீங்க, அதை வாங்கணும்னு நினைக்கும்பொழுது அதை கிரயம் பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்க கொடுக்குறவன் வரமாட்டான், இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு சிக்கல் வரும், வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வரும். இந்த மாதிரியான இந்த நிலம் சம்மந்தப்பட்ட பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிக்கலாக இருப்பதனால் இந்த மாதத்தில் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போகிறது, புதுசாக வீடு வாங்குறதோ இல்லை புதுசாக இடம் வாங்குறதோ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது. அதாவது மாசியில் இல்லைப்பா பங்குனியில் சித்திரையில் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் நீங்கள் வைக்கும்பொழுது உங்களுக்கு இந்த விரயம்ன்றது வந்து பெரும்பாலுமாக தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அலைச்சலும் இல்லாமல் மன கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்கலாம் இந்த மாதத்தில். அதாவது என்ன சொல்கிறது, பண கஷ்டத்தை விட மன கஷ்டம் ரொம்ப பெருசுன்னு சொல்லுவாங்க. இப்போ அதாவது மனசில் தெம்பும் தைரியமும் இருந்ததுன்னா பண கஷ்டம் எவ்வளோ பெருசு இருந்தாலும் வந்து அதை ஈஸியாக சமாளிக்கிறதுக்கான வழி தெளிவாக பிறந்துடும். ஆனால் அதே பணம் நிறைய இருந்தும் மனசில் கஷ்டமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை தீர்க்கறதுக்கு மருந்தே கிடையாது. அதை தான் சொல்லுவாங்க, மனோவியாதிக்கு மருந்து கிடையாது, மகிழ்ச்சியான தருணங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா மனோவியாதிக்கு மருந்து கிடையாதுன்னா மனசு சரியில்லைன்னா அதுக்கு எந்த மருந்து சாப்பிட்டாலும் மருந்து வேலை செய்யாது. அதுக்கு மகிழ்ச்சியான தருணங்களே அப்படின்னாங்கன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு இதுதான் வந்து நம்மளுடைய மனசு வந்து சந்தோஷமான இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திற்கு அழைத்து செல்லும் அப்படின்றது தான் அந்த தத்துவத்துடைய இது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்லபடியாகவே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாகவே கைகூடும். இந்த மாதத்தில் அலைச்சல் எல்லாமே கூட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆதாயமாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உங்களுடைய முயற்சியை வந்து நீங்கள் செய்யுங்க. அதுவும் சந்தோஷமான முயற்சியாக நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் சந்தோஷமான ஒரு செய்தி வந்து நிச்சயம் இந்த மாதத்தில் வரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த kanni rasiக்காரங்க நீங்கள் ஐயனார் வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய சாஸ்தா வழிபாடு இந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் விநாயகர் வழிபாடும் நீங்கள் செஞ்சுட்டு வர்றதுனால உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய இந்த கேது பகவானுடைய இந்த தாக்கம் வந்து உங்களுக்கு அந்த மன அழுத்தத்தையும் இறுக்கத்தையும் உங்களுக்கு வந்து அது குறைச்சி ஒரு நல்ல ஒரு தெளிவை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அல்லல் அறுக்கும் ஆணை முகத்தோன் அப்படின்ட்டு இருக்குது இல்லைங்களா, அவருக்கு ஒரு பேர் இருக்குது, அல்லல் அறுக்கும் ஆணை முகத்தோன் அப்படின்ட்டு. எப்பேற்பட்ட அல்லலாக இருந்தாலும் அவரை சரணடைஞ்ச உடனே என்ன பண்ணுவார், அந்த அல்லலை வந்து கலைந்து அனுகிரகம் பண்ணக்கூடியவர் தான் ஒரு இந்த விநாயகர் அப்படி பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் நீங்கள் தினந்தோறும் இந்த ஆணை முகத்தனுக்கு அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் ஒரு நல்ல பலன்கள் கிட்டும்.